என் பெயர் கரிஷ்மா. எனக்கு முப்பது வயதாகிறது. திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகின்றன. நான் பார்ப்பதற்கு நல்ல நிறமாக இருப்பேன். நான் சாலையோரத்தில் ஒரு சிறிய ஹோட்டல் நடத்தி வருகிறேன். அங்கு தினசரி அந்த சாலையை கடந்து செல்லும் லாரி ஓட்டுநர்கள் உணவு அருந்தவும் தேநீர் குடிக்கவும் வருவார்கள். எனது கைவண்ணத்தில் தயாராகும் வீட்டு உணவை அனைத்து ஓட்டுநர்களுக்கும் மிகவும் பிடிக்கும். அவர்கள் அந்த உணவை புகழ்ந்து தள்ளுவார்கள். இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் கதை ஒரு மழைக்காலத்தை பற்றியது. எனது ஹோட்டலுக்கு ஒரு லாரி ஓட்டுநர் வந்தார். வெளியே பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. இதன் காரணமாக அவருக்கு வண்டி ஓட்டுவது கடினமாக இருந்தது. அவர் என்னிடம், எனக்கு இரவு தங்குவதற்கு ஒரு அறை கிடைக்குமா என்று கேட்டார். என்னிடம் இரண்டு அறைகள் மட்டுமே இருந்தன. அதில் ஒன்று ஏற்கனவே வாடகைக்கு விடப்பட்டிருந்தது. அந்த ஓட்டுநர் மிகவும் கெஞ்சி கேட்டார். அதனால் நான் எனது சொந்த அறையை அவர் இரவு தங்குவதற்காக கொடுத்து விட்டேன். எனக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இன்னும் எனக்கு குழந்தைகள் இல்லை. என் கணவர் நீலேஷ் மிகவும் அமைதியான குணம் கொண்டவர். ஆனால் மிகவும் உழைப்பாளி. நாங்கள் இருவரும் சேர்ந்துதான் எங்கள் ஹோட்டலை கவனித்து வந்தோம். காலை முதல் இரவு வரை நாங்கள் இருவருமே அங்கு வேலை செய்வோம். எங்களிடம் பெரிய அளவில் பணம் இல்லை. ஹோட்டல் மூலமாகவும் பெரிய வருமானம் வருவதில்லை. இருப்பினும் ஒரு நாள் நிறைய பணம் வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. எங்களிடம் ஏற்கனவே பணம் இருந்திருந்தால் நாங்கள் ஒரு பெரிய ஹோட்டலை திறந்திருப்போம். பெரும்பாலும் ஓட்டுநர்கள் தேநீர் குடிப்பதற்காகவே அங்கு நின்றார்கள். உணவில் நான் இட்லி, பரோட்டா மற்றும் சட்டினி ஆகியவற்றை நான் தயாரிப்பேன். இதுதான் எனது மெனு. ஆனால் பஞ்சாபி ஓட்டுநர்களுக்கு பஞ்சாபி உணவு மிகவும் பிடிக்கும். எனக்கு பஞ்சாபி மற்றும் சீன உணவுகளும் சமைக்க தெரியும். இருப்பினும் நமது ஹோட்டலில் தமிழ்நாடு உணவுகள் மட்டுமே பரிமாறப்பட வேண்டும் என்று என் கணவர் விரும்பினார். ஹோட்டலில் வேலை இல்லாத நேரங்களில் என் கணவர் மீன் பிடிக்க செல்வார். அந்த மீன்களை பிடித்து சந்தையில் விற்பார். சில நேரங்களில் மீன் பிடிப்பதன் மூலமும் அதிக பணம் கிடைக்காது. அதனால் என் கணவர் நகரத்திற்கு கொத்தனார் வேலைக்கு சென்றார். அங்கு அந்த வேலைக்கு நல்ல ஊதியம் கிடைத்தது. என் கணவரும் அதையே செய்ய தொடங்கினார். என் கணவர் என்னிடம் ஹோட்டலை மூடிவிடலாம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆனால் நான் அவரிடம், வேண்டாம், நான் வீட்டில் சும்மா உட்கார்ந்து என்ன செய்வேன் என்று கூறி ஹோட்டலை தொடர்ந்து நடத்தி வந்தேன். என் கணவர் எட்டு முதல் பத்து நாட்கள் வரை வீட்டிற்கு வரமாட்டார்கள். அவர் தூரத்தில் இருப்பதால் அவரது பிரிவை நான் ஆழமாக உணர்ந்தேன். எங்களால் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளக்கூட முடிவதில்லை. கணவரின் நினைவிலேயே நான் மூழ்கி போவேன். முன்பெல்லாம் அவர் எவ்வளவு அழகாக இருந்தார் என்று சில நேரங்களில் யோசிப்பேன். ஆனால் இப்போது அவர் அப்படி இல்லை. அவர் இப்போது கொஞ்சம் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார். முன்பு அவர் மிகவும் கலகலப்பானவர். அவருடைய சிரிப்பை பார்த்தாலே எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவரிடம் மொபைல் போன் இல்லை. அதனால் அவர் வேலைக்கு சென்று விட்டால் எப்போது கிராமத்திற்கு திரும்புவார் என்று தெரியாது.
எங்களால் பேசக்கூட முடியாது. கணவரின் நினைவுகளில் நான் அடிக்கடி மூழ்கி விடுவேன். சில நேரங்களில் அவர் என்னிடம் அன்பாக, இனி நான் குடிக்க மாட்டேன் என்று கூறுவார். அவருடைய பேச்சை கேட்டதும் என் கோபம் மறைந்துவிடும். நான் சிரிக்க தொடங்கிவிடுவேன். எனக்கு குழந்தைகள் இல்லாதது எனக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. என் கணவருக்கும் குழந்தை செல்வம் மீது மிகுந்த ஆசை இருந்தது. உனக்கு நான் அந்த செல்வத்தை கொடுக்கவில்லையே என்று என் கணவர் வருத்தப்படுவார். எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறி அவரை தேற்ற முயற்சிப்பேன். பணப்பற்றாக்குறையினால் அவர் அடிக்கடி சோகமாகி விடுவார். அவருடைய அந்த சோகம் என்னையும் சோகத்தில் ஆழ்த்தும். ஆனாலும் நான் அவரிடம் எதற்கும் அடம் பிடித்ததில்லை. ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்தது. இரவு நேரம். அப்போது ஒரு லாரி என் ஹோட்டலுக்கு முன்னால் வந்து நின்றது. நான் ஹோட்டலை மூட தயாராக இருந்தேன். அப்போது ஒரு லாரி ஓட்டுநர் வந்தார். அவர் டார்ச் விளக்கை அடித்து ஹோட்டலை பார்த்துவிட்டு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்று என்னிடம் கேட்டார். நிச்சயமாக நான் இப்போது சூடாக சமைத்து தருகிறேன் என்று கூறினேன். முதலில் அவருக்கு தேநீர் தயாரித்து கொடுத்தேன். பிறகு சமைக்க தொடங்கினேன். இருபது நிமிடங்களுக்குள் நான் அவருக்கு உணவை பரிமாறினேன். அவர் வயிறார சாப்பிட்டுவிட்டு, உங்கள் கை மணம் மிகவும் அருமையாக இருக்கிறது என்றார். நான் அவருக்கு நன்றி கூறினேன். அவர், மழை மிக அதிகமாக இருக்கிறது, என்னால் வண்டி ஓட்ட முடியாது, இங்கே தங்குவதற்கு இடம் கிடைக்குமா என்று கேட்டார். என்னிடம் இரண்டு அறைகள் இருந்தன. அதில் ஒன்று ஏற்கனவே வாடகைக்கு விடப்பட்டிருந்தது. அவர் குணத்தில் நல்லவராக தெரிந்ததால் ஏற்கனவே வாடிக்கையாளர்கள் குறைந்து விட்டார்கள், இவரை மறுப்பது சரியாக இருக்காது என்று நினைத்தேன். நான் சொன்னேன், ஒரு அறை இருக்கிறது, ஆனால் அதில் நான் தங்கியிருக்கிறேன். அதற்கு அவர், பரவாயில்லை, நான் அட்ஜஸ்ட் செய்து கொள்கிறேன் என்றார். அவர் லாரியிலிருந்து தனது பையை எடுத்துக்கொண்டு வந்தார். நான் அவரை அறைக்கு அழைத்து சென்று இடம் கொடுத்தேன். அறையில் இரண்டு கட்டில் இருந்தன. அவர் தனது பையை வைத்துவிட்டு ஒரு கட்டிலில் ஓய்வெடுக்க தொடங்கினார். நான் ஹோட்டலில் மற்ற வேலைகளை முடித்து கொண்டிருந்தேன். அவர் ஒரு கட்டிலில் உறங்கிவிட்டார். இரவு சுமார் இரண்டு மணி இருக்கும். மழை நிற்பதாக தெரியவில்லை. மின்னலும் வெட்டி கொண்டிருந்தது. அவர் குளிரில் நடுங்கிக் கொண்டிருப்பதை நான் கவனித்தேன். எனக்கு அவர் மீது பரிதாபம் ஏற்பட்டது. என்னிடம் இருந்த ஒரு போர்வையை அவருக்கு போர்த்தி விட்டேன். அவர் உறங்கிக் கொண்டிருந்ததால் நான் அவரை எழுப்பவில்லை. ஆனால் அவருக்கு காய்ச்சல் இருப்பதையும் நான் கவனித்தேன். ஒருவேளை அவர் மழையில் நனைந்ததால் அவருக்கு காய்ச்சல் வந்திருக்கலாம். என்னிடம் சில மருந்துகள் இருந்தன. நான் அவரை எழுப்பி, உங்களுக்கு அதிக காய்ச்சல் இருக்கிறது, குளிரும் சளியும் பிடித்துள்ளது, இந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள், காலைக்குள் சரியாகிவிடும் என்றேன். அவர் மருந்துகளை வாங்கி கொண்டு என்னிடம் கேட்டார், நீங்கள் இங்கே தனியாகவா வசிக்கிறீர்கள் என்று. நான் சொன்னேன், ஆமாம், இந்த ஹோட்டல் என்னுடையது. என் கணவர் நகரத்தில் வேலை செய்கிறார். நெடுஞ்சாலை ஹோட்டலுக்கு பின்னால் சென்ற பிறகு வாடிக்கையாளர்கள் குறைந்து விட்டனர். பிறகு அவரை ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு நானும் உறங்கினேன். காலை ஐந்து மணிக்கு எனக்கு விழிப்பு வந்தது. அந்த லாரி ஓட்டுநர் அங்கே இல்லை என்பதை கவனித்தேன். வெளியே சென்று பார்த்த போதும் அவர் தென்படவில்லை. ஆனால் அவர் படுக்கையில் மூவாயிரம் ரூபாயை வைத்திருந்தார். அவர் சொல்லாமல் கொள்ளாமல் சென்று விட்டாரே என்று நான் யோசனையில் ஆழ்ந்தேன். போகும்போது சொல்லிவிட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த மனிதர் மிகவும் நேர்மையானவர். அவர் பணத்தையும் வைத்துவிட்டு சென்றிருந்தார். வேறு யாராவது இருந்திருந்தால் பணம் தராமலே கூட சென்றிருக்கலாம். அவரது நேர்மை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது.
அடுத்த நாள் என் கணவர் திரும்பி வந்தார். அவர் இருபது நாட்களாக வீட்டிற்கு வரவில்லை. நான் அவரிடம், ஏன் இத்தனை நாட்கள் வரவில்லை, எங்கே சென்றிருந்தீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் சென்னைக்கு வேலைக்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு கட்டுமான பணியில் வேலை இருந்தது. திரும்பும்போது மழை மிகவும் அதிகமாக இருந்ததால் எந்த வாகனமும் கிடைக்கவில்லை. ஆனால் இப்போது எல்லாம் சரி என்றார். என் கணவர் இருபது நாட்களுக்கு பிறகு வீடு திரும்பியிருந்தார். இந்த முறை அவர் குடிக்கவில்லை. அவர் என்னிடம், பார் கரிஷ்மா, நான் உன்னிடம் சொன்னது போல இனி குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக மாட்டேன். இந்த முறை நான் கடுமையாக உழைத்தேன். குடிக்க நேரமே கிடைக்கவில்லை என்றார். அவர் சொன்னதை கேட்டு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு மாதத்திற்கு பிறகு அதே லாரி ஓட்டுநர் மீண்டும் என் ஹோட்டலுக்கு வந்தார். அவரை பார்த்ததுமே நான் அடையாளம் கண்டு கொண்டேன். அவர் சிரித்து கொண்டே, சீக்கிரம் சமைத்து தாருங்கள், உங்கள் கை மணத்தில் கடந்த முறை சாப்பிட்ட அந்த சுவை இன்னும் நினைவிலேயே இருக்கிறது என்றார். அவரிடம் முதலில் வேறெதுவும் கேட்பது சரியாக இருக்காது என்று தோன்றியதால் நான் முதலில் சமைத்து கொடுத்தேன். அவர் சாப்பிடும்போது நான் அவரிடம், கடந்த முறை நீங்கள் வந்தபோது மழை பெய்து கொண்டிருந்தது, உங்களுக்கு குளிரும் காய்ச்சலும் இருந்தது. நான் உங்களுக்கு மருந்துகள் கொடுத்தேன். ஆனால் நீங்கள் காலையில் எழுந்தவுடன் சொல்லாமல் கொள்ளாமல் சென்று விட்டீர்கள். அதற்கு அவர், மழையினால் சாலைகள் மோசமாக இருந்தன. லாரியில் இருக்கும் சரக்குகளை இறக்க எனக்கு உத்தரவு வந்திருந்தது. சரியான நேரத்தில் சரக்கை இறக்காவிட்டால் எனக்கு அபராதம் விதிக்கப்படும். உங்களை அதிகாலையில் எழுப்ப எனக்கு மனம் இல்லை. அதனால்தான் பணத்தை அங்கேயே வைத்துவிட்டு கிளம்பிவிட்டேன் என்றார். நான் அவரிடம், நீங்கள் உண்மையிலேயே மிகுந்த நேர்மையானவர் என்றேன். தான் பஞ்சாபை சேர்ந்தவர் என்றும் தன்னிடம் இரண்டு லாரிகள் இருப்பதாகவும் ஒன்றை தம்பியும் மற்றொன்றை தானும் ஓட்டுவதாக அவர் கூறினார். பிறகு அவர், உங்கள் கைமணம் மிகவும் அருமையாக இருக்கிறது, நீங்கள் இந்த ஹோட்டலை பெரிதாக்க வேண்டும் என்றார். அதற்கு நிறைய பணம் வேண்டும், எங்களை போன்ற ஏழைகளிடம் அவ்வளவு வசதி இல்லை. இந்த ஹோட்டல் மூலம்தான் எங்கள் குடும்பமே நடக்கிறது என்று அவரிடம் சொன்னேன். அவர் கிளம்பும் போது மீண்டும் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து, எனக்கு பில் கணக்கு வேண்டாம், அடுத்த முறை வரும்போது இன்னும் நல்ல உணவை கொடுங்கள் என்றார். நான் அவரிடம், நீங்கள் வெறும் முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்தால் போதும் என்றேன். ஆனால் அவர் சிரித்துக்கொண்டே, பரவாயில்லை, அடுத்த முறை வரும்போது இன்னும் ருசியாக சமைத்து தாருங்கள் என்றார். அவர் பேசும் விதம் மிகவும் இனிமையாகவும் அவரது நேர்மை என் இதயத்தில் இடம் பிடித்தும் இருந்தது. அவர் யாரோ ஒரு சொந்தக்காரர் போல தோன்றியது. அவர் சென்ற பிறகு என் கணவர் திரும்பி வந்தார். நான் என் கணவரிடம் அந்த ஓட்டுநரை பற்றியும் அவர் கடந்த மாதம் மூவாயிரம் ரூபாய் கொடுத்ததையும் இப்போதும் மகிழ்ச்சியுடன் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு சென்றதையும் சொன்னேன். என் கணவரும் சிரித்து கொண்டே, கரிஷ்மா, உன் கையில் ஒரு மந்திரம் இருக்கிறது, அதனால்தான் இந்த லாரி ஓட்டுநர்கள் உன் சமையலில் மயங்கி போகிறார்கள் என்றார். அந்த ஓட்டுநர் என்னிடம், இன்னும் ஐந்து நாட்களில் லாரியில் இருக்கும் சரக்குகள் இறக்கப்பட்டுவிடும் என்றும் மீண்டும் இதே வழியாக வரும்போது வாடகை சவாரி கிடைத்தால் இங்கே வருவதாகவும் கூறி சென்றார். அவர் இன்னும் ஐந்து நாட்களில் வருவார் என்பதை என் கணவரிடம் சொன்னேன். நானும் என் கணவரும் எங்கள் வேலைகளை நேர்மையாக செய்தோம்.
அவர் சொன்னது போலவே சரியாக ஐந்து நாட்களுக்கு பிறகு அந்த லாரி ஓட்டுநர் மீண்டும் வந்தார். அப்போது என் கணவரும் ஹோட்டலில் தான் இருந்தார். அவரை பார்த்த உடனேயே என் கணவரை அழைத்தேன்.
ஏங்க கேளுங்க, அந்த லாரி ஓட்டுநர் வந்து விட்டார். என் கணவர் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தார். நான் ஓட்டுநர் அமர்வதற்கு மேஜையை தயார் செய்தேன். அவர் உணவை ஆர்டர் செய்தார். என் கணவர் சமையலறையிலிருந்து வெளியே வந்தார். ஆனால் அந்த ஓட்டுநரை பார்த்ததும் அவர் சிறிது நேரம் அப்படியே திகைத்து நின்றார். ஏதோ ஒரு ஆழமான யோசனையில் இருப்பது போல தெரிந்தது. நான் என் கணவரிடம் கேட்டேன், என்னங்க ஆச்சு, அவரை பார்த்து ஏன் இப்படி நிற்கிறீர்கள் என்று கேட்டேன். அந்த ஓட்டுநர் உடனே எழுந்து சென்றார். அப்போது என் கணவர் சொன்னார், அந்த மனிதர் யார் என்று உனக்கு தெரியாது. அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. நான் என் கணவரிடம் நிச்சயமாக என்ன நடந்தது, எனக்கு தெளிவாக சொல்லுங்கள் என்று கேட்டேன். அப்போது அவர் சொன்னார், நான் முன்பு லாரி ஓட்டுநராக வேலை செய்த போது இவனும் அந்த லாரியில் என்னுடன் உதவியாளராக வேலை செய்தான். ஆனால் ஒருமுறை நாங்கள் பெட்ரோல் பங்கில் தூங்கிக் கொண்டிருந்த போது லாரி திருடப்பட்டது. சரக்குகளுடன் லாரியை நான் தான் திருடிவிட்டதாக இவன் என் மீது பழி சுமத்தினான். நான் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் முதலாளி என்னை நம்பவில்லை. என்னை ஒரு மாதம் சிறையில் அடைத்தார்கள். என்னிடமிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வசூலித்தார்கள். அந்த சம்பவத்தால் தான் இன்று நான் கடனாளியாக இந்த ஹோட்டலை நடத்தி வருகிறேன் என்றார். என் கணவரின் துயரம் எனக்கு புரிந்தது. நான் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினேன். ஆனால் அந்த லாரி ஓட்டுநர் மீண்டும் என் ஹோட்டலுக்கு வந்து என் கணவரிடம் சொன்னார், நண்பா, நடந்தது எதுவாக இருந்தாலும் அதை ஒரு கனவாக நினைத்து மறந்துவிடு. இன்று நான் நன்றாக சம்பாதிக்கிறேன். நான் முதலாளியிடம் உன்னை பற்றி ஏதாவது தப்பாக சொல்லியிருப்பேன் என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் நான் அப்படி எதுவும் செய்யவில்லை. இந்த ஹோட்டல் உன்னுடையது என்பதும் நீ என்னிடம் உதவி கேட்க மாட்டாய் என்பதும் எனக்கு தெரியும். அதனால்தான் இந்த வழியில் உனக்கு உதவி செய்ய நினைத்தேன். அவர் என் கணவர் முன்னிலையில் என்னிடம் சொன்னார், அண்ணி, நீங்களாவது இவருக்கு புரிய வையுங்கள். ஆனால் அவர் சொன்னதை கேட்ட பிறகு நான் அவரிடம் எதுவும் பேச வேண்டிய அவசியமில்லை என்று உணர்ந்தேன். அவர் கிளம்பும் போது ஹோட்டலில் ஐந்து லட்சம் ரூபாயை கொடுத்துவிட்டு நடந்ததை மறந்துவிடு என்று கூறி சென்றார். இரண்டு மாதங்களுக்கு பிறகு நான் கர்ப்பமாக இருப்பதை அறிந்தோம். நானும் என் கணவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தோம். பழைய கசப்பான நினைவுகள் அனைத்தையும் நாங்கள் மறந்துவிட்டோம். இப்போது எங்கள் வேலைகளில் கவனம் செலுத்தினோம். இப்போது எங்களுக்கு எந்த கடனும் இல்லை. நாங்கள் இப்போது சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, இந்த கதை மன்னிப்பு மற்றும் தவறான புரிதல்களை களைவதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.